Vels film international doctor Ishari K Ganesh வழங்கும் கோகுல் இயக்கத்தில் RJ Balaji நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் வரும் ஜனவரி 25 முதல் திரையரங்குகளில்.
ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
BB 7 Tamil முடிஞ்சதுக்கு அப்புறமா நிறைய கண்டஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா பக்கத்தில் தங்களுக்கு ஓட் பண்ண அத்தனை பேருக்குமே நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. மீன்வைல் பிராவோவை பாருங்களேன். அஜய் பிராவோக்கு தைரியம் ரொம்ப ஜாஸ்திப்பா. ஆனால் அவருடைய அந்த மனப்பான்மையாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது நானே அவரோட ஃபேன் ஆயிடுவேனோ அப்படின்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி தான் சோஷியல் மீடியா பக்கத்தில் ஆர்ஜே பிராவோ ஷேர் பண்ண இந்த ஒரு விஷயத்துக்கு இப்போ பயங்கரமான சப்போர்ட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஆர்ஜே பிராவோ அவருடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் என்ன சொல்லியிருந்திருக்காரு அப்படின்னா, நீங்கள் கொடுக்குற அன்பு, நீங்கள் ஷேர் பண்ணுற இந்த பாசிட்டிவான எடிட்ஸ், மாசான நிறைய விஷயங்கள், எங்களுக்கு அங்கே ஸ்டார்ட் பண்ணப்பட்ட இந்த ஃபேன் பேஸ், இந்த பேஜஸ் எல்லாமே பார்க்கும்போது எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த ஃபினாலே முடிஞ்ச ஒரு வீக் இருக்குமா, இந்த 1 வீக்குக்கு அப்புறமாவும் நீங்கள் கான்ஸ்டண்டாக கொடுத்துட்டே இருக்கீங்க. அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பட் மீன்வைல் அதே அளவுக்கு ஹேட்ரடுமே சில பேருக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அவங்கள பற்றின இந்த troll, memes and social media பிளாட்ஃபார்ம்ஸில் நீங்கள் அவங்களுக்கு ஹேட்ரட் மட்டும்தான் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, இவங்க கெட்டவங்க அப்படின்ற மாதிரி. Please let them live. Show முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் கொடுக்குற அன்பு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் அதே சமயத்தில் அவங்க பர்சனலாக ரொம்ப அஃபெக்ட் ஆகுறாங்க அப்படின்றது தான் ஆர்ஜே பிராவோ வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ரீசெண்டாக சரவண விக்ரம் அண்ட் மாயா அண்ட் அவங்கள சார்ந்த இந்த புள்ளி கேங் இவங்க எல்லாருக்குமே கான்ஸ்டன்டான ஹேட்ரட் அப்படின்றத சோஷியல் மீடியா பக்கத்தில் கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அதனாலயோ என்னவோ தெரியல, சரவண விக்ரம் இதுக்கப்புறமா I quit my passion அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரோ அப்படின்னு எல்லாத்தையுமே திங்க் பண்ணி பார்க்கும்போது ஒரு மனுஷனால எந்த அளவுக்கு வந்து நெகட்டிவிட்டியை ஏத்துக்க முடியும், எல்லாத்தையுமே பாசிட்டிவா பாருங்க அப்படின்னு ரொம்ப பாசிட்டிவாவும் நம்மளால சொல்ல முடியும். அதே சமயத்துல ஏத்துக்கும் மனப்பான்மை அப்படின்றது எல்லார்கிட்டயுமே இருக்காது அப்படின்றது தான் இப்போ ஆர்ஜே பிராவோ இந்த ஒரு விஷயத்தின் மூலியமா உணர்த்திருக்காரு. அது மட்டும் கிடையாது, ஆர்டிஸ்ட் எப்பவுமே அந்த வீட்டில் இருக்கும்போது சில விஷயங்கள் பண்ணுவாங்க தான். ஆனால் கண்டிப்பாக அவங்க எல்லாருமே உங்க எல்லாரையும் என்டர்டெயின் பண்றதுக்காக திரையில வருவாங்க, அதையுமே நீங்க பாராட்டுங்க அப்படின்னு சொல்லி தான் இப்போ ஆர்ஜே பிராவோ ஷேர் பண்ணியிருந்திருக்காரு. அது போக எங்களை அன்பால நேசிங்க உங்களால முடிஞ்ச வரைக்கும், பட் அந்த ஹேட் எனர்ஜி மட்டும் வேணாம் மச்சான் அப்படிங்கிற மாதிரி ஆல்வேஸ் கிரேட்ஃபுல் ஆர்ஜே பிராவோ அப்படிங்கிற மாதிரி தான் பிராவோ வந்து ஷேர் பண்ணிருக்காரு. அதே மாதிரி இந்த பொல்லாதவன்லாம் வரும்ல ஒரு டயலாக், லே இவனுக்கு தைரியம் ரொம்ப ஜாஸ்தி இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் அதே மாதிரி டயலாக் தான் இப்போ ஆர்ஜே பிராவோக்கு ஷேர் பண்ணிருக்காங்க. அதை பத்தியுமே ஆர்ஜே பிராவோ ஒரு வீடியோ மூலியமா கன்வே பண்ணிருந்திருக்காரு. பிரதீப்க்கு ரெட் கார்டு இந்த வீட்டுல இருக்கிற பெண்கள் வந்து கொடுக்கும்போது அது அவங்க சொல்றது, அதுவும் இந்த கேமராவை பார்த்து அவங்க எப்படி பொய் சொல்லுவாங்க, அது எல்லாத்தையுமே நம்பி தான் நானுமே ரெட் கார்டு தூக்குனேன். அதை இப்ப தீர விசாரிச்சு அதுக்கப்புறமா தான் நம்ம ஒரு விஷயம் பண்ணியிருந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் சீசன் 7 உடைய ஃபினாலே ஸ்டேஜ்ல கமல் சார் கிட்டே இந்த விஷயத்தை பத்தி எடுத்து சொல்லியிருந்திருப்பாரு.
ட்ரஸ்ட் தி அன்னோன், அதாவது என்னை சுற்றி இருக்கிற நிறைய பேர் வந்து என்னை பற்றி பாசிட்டிவாவோ நான் ஒரு விஷயம் பண்ணுவேன் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக ஒரு விஷயத்தை நான் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன், அது நடக்காமல் போயிருந்திருக்கு. ஸோ வீட்டில் இருக்கிறவங்களுடைய அந்த வார்த்தையை நினச்சி தான் எல்லா விஷயங்களுமே பண்ணியிருந்திருக்கேன். தீர விசாரித்து எல்லா டிரெக்ஷன்லையுமே என்ன யோசிச்சிருக்காங்க அப்படின்றத நான் நினச்சி பார்த்ததுக்கு அப்புறமா தான் சில விஷயங்களை பண்ணியிருந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிராவோ கமல் சார்கிட்டே இந்த விஷயத்தை எடுத்து சொல்லியிருந்திருப்பாரு. இந்த வீடியோ அவரோட சோஷியல் மீடியா பக்கத்துலேயுமே ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் மூலியமாக ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு இந்தியா கிளிட்ஸோட இணைஞ்சிருங்க.
Vels film international doctor Ishari K Ganesh வழங்கும் கோகுல் இயக்கத்தில் ஆர்ஜே பாலாஜி நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் வரும் ஜனவரி 25 முதல் திரையரங்குகளில்.
ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.